வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வரலாறு காணாத அளவு சரிஞ்சிட்டே இருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரலாறு காணாத அளவு சரிவு, நாளை ஒரு வரலாறு காணாத அளவு சரிவு அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக 5 நாளாக போயிட்டு இருக்க வேலையில் மீண்டும் இன்னைக்கும் சரிஞ்சிருக்கு. இது மேலும் இந்த வாரம் முழுவதும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 103 காணப்பட்டது, 103ஆவே நீடிக்குது. 8 கிராம் 824 காணப்பட்டது, 824ஆவே காலை நிலவரத்தில் நீடிச்சாலும் வெள்ளியோட விலை கடந்த 5-6 நாட்களில் மட்டும் என்ன இருக்குன்னா 11 ரூபாய் ஒரு கிராமுக்கும் 8 கிராமுக்கு 88 ரூபாய் விலை செஞ்சிருக்க வேலையில் நம்மளுக்கு ஒரு கிலோவுக்கு என்ன இருக்குன்னா 11,000 செஞ்சிருக்கு. மேலும் வெள்ளியோட விலை இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 92,000லேருந்து 97,000 98,000 அப்படின்னு ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க வேலை. 22க்கு தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 9,038 காணப்பட்டது, 8,973 காணப்படுது. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா மிக கடுமையாக சரிவில் காணப்படவில்லை. கடந்த 5 நாட்களில் ஒரு கிராமுக்கு 365 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. 8 கிராம் 72,304 காணப்பட்டது, 71,784 காணப்படுது. இதுவும் கடந்த 5 நாட்களில் சவரனுக்கு 2,920 ரூபாய், ஆல்மோஸ்ட் 3,000 ரூபாய் சரிஞ்சிருக்கு. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 3,000லேருந்து அதிகபட்சம் 5,000 6,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்க வேலை. அடுத்து 22க்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 8,285 காணப்பட்டது, 8,225 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு கடந்த 5 நாட்களில் 335 ரூபாய் அப்படின்னா சரிவில் காணப்படுது. மட்டும் இல்லாமல் இன்னைக்கும் கடுமையாக சரிஞ்சிருக்கு. 8 கிராம் 66,280 காணப்பட்டது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 65,800 காணப்படுது. கடந்த 5 நாட்களில் சவரனுக்கு 2,680 ரூபாய் அப்படிங்கிற மிக கடுமையான சரிவு. அதாவது பார்த்தீங்கன்னா 4-5 வருடங்களில் இல்லாத அளவுக்கு 5 நாட்களில் சரிஞ்சிருக்குன்னு சொல்ல முடியும். இந்த சரிவு மேலும் தொடருமான்னு கேட்டீங்கன்னா தொடர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் குறைந்தபட்சமாக 2,800லேருந்து அதிகபட்சமாக சவரனுக்கு 5,000 5,500 வரை இந்த 22க்கு தங்கத்தோட விலையானது சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே வேளையில் இந்த ப்ரெடிக்ஷனை மேம்படுத்தும் விதமாக என்னென்ன காரணிகள் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வேறு இடத்தில் பணம் தேவைப்படும் போது டக்கென்று தங்கத்தை விற்று பணமாக மாற்றிக்கொள்ள முடியும். சர்வதேச முதலீட்டாளர்கள் தங்கத்தை எளிதாக பணமாக மாற்ற மற்றும் சொத்துக்களாக பார்க்கின்றன. இதனால் ஆபத்து நிகழ்வுகளின் பிறகு தங்கம் விற்கப்படும் என இயல்பு நிலைதான். வரலாற்றில் கடந்த காலங்களிலும் என்ன நடந்தது என்பது இதேதான். தங்கத்தை அவ்வப்போது அவர்கள் விற்று கொண்டு வருகிறார். ஏனென்றால் அவசர காலங்களில் தங்கத்தை எளிதாக விற்க முடியும். நாம் மட்டுமல்லாமல் பல்வேறு நாடுகள் கூட தங்கத்தை எளிதாக விற்க முடியும். பொருளாதார தடைகளின் போது நாடுகள் அதிகமாக தங்கத்தை வாங்கும். குறிப்பாக ரஷ்யா போன்ற நாடுகள் அதிகமாக தங்கத்தை வாங்கின. இதுவே தங்கத்தின் விலை உயர்வுக்கு காரணமாக அமைந்தது. அதே போல் ரஷ்யா மட்டும் இல்லாமல் இந்தியாவும் சைனாவும் தங்கத்தை ஒவ்வொரு ஆண்டும் அதிகமாக வாங்கி குவிக்கின்றன போட்டி போட்டுக்கொண்டு.